ஒரு மிகப்பெரிய offer கொடுக்குறோம். அந்த offer என்ன அப்படின்னா, ஒரு மெத்தை வாங்குனீங்கன்னா ஒரு மெத்தை ஃப்ரீயா கொடுக்குறோங்க. ஒரு முந்நூறு ரூபா தலகாணி ஃப்ரீயா உங்க வீட்டுக்கே வந்துருங்க. பதினோரு பொருள் ஃப்ரீயா வருதுங்க.
பதினோரு பொருள்
பதினோரு பொருள் ஃப்ரீயா வருதுங்க. பாருங்க, ஒரு தலகாணி, ரெண்டு தலகாணி, ரெண்டு தலகாணி வந்துருச்சுங்களா? மெத்தைக்கு கவர் ஒண்ணு வந்துருங்க, மெத்தை விரிப்பு ஒண்ணு வந்துருங்க, pillow cover ரெண்டு வந்துருங்க. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, ஒரு பெட்டு சூப்பரா இருக்கக்கூடிய ஜம்முன்னு இருக்கக்கூடிய டிராவல் பெட்டுங்க.
Welcome to gulu vlogs. இந்த விளாக்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, குளு குளு நீங்கள் சம்மருக்கு போய் தூங்கணுமா? அது பார்த்தீங்கன்னா எஸ்கேவி நேச்சர் பெட்ஸில் பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு மெத்தையை பயன்படுத்துங்க. வாங்க, ஃபுல் இன்ட்ரெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சொல்ல போறாரு, மொத்தம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம், எஸ்கேவி இலவம் பஞ்சு மெத்தை கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமாருங்க. நம்ம எஸ்கேவி இலவம் பஞ்சு மெத்தை கம்பெனியில பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய offer கொடுக்குறோம். அந்த offer என்ன அப்படின்னா, ஒரு மெத்தை வாங்குனீங்கன்னா ஒரு மெத்தை ஃப்ரீயா கொடுக்குறோங்க. அது மட்டும் இல்லாம நீங்க தலகாணி வந்து காசு போட்டே வாங்க தேவையில்லைங்க. நாங்க இந்த வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அந்த வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு நிமிஷ வீடியோவில் ஒரு இடத்துல ஒரு கேள்வி கேட்போம். அந்த கேள்விக்கு சரியான விடையை கமெண்ட் பண்ணி அனுப்புங்க. அந்த விடை சரியானதா இருந்தா உங்களோட போன் நம்பரும் அந்த கமெண்ட்லயே டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களோட அட்ரஸுக்கு நாங்க வாட்ஸ்அப் பண்றோம் வாட்ஸ்அப் பண்றோம் உங்களோட அட்ரஸுக்கு ஒரு முந்நூறு ரூபா தலகாணி ஃப்ரீயா உங்க வீட்டுக்கே வந்துருங்க. வாங்க முழுசா பாத்துருவோம் என்னென்ன நாம வீடியோல என்னென்ன மெத்த தலகாணி தயார் பண்றோம், எப்படி தயார் பண்றோம், என்ன விலைக்கு கொடுக்குறோம், என்ன ஆஃபருங்கிறத பார்ப்போம். கம்பெனியில ஸ்டார்டிங்கா பார்த்தோம்னா தம்பி நீங்க வந்து ஃப்ரீயா படுத்துக்கலாம், உங்களோட பெரியவங்களும் படுத்துக்கலாம். இது வந்து பார்த்தோம்னா சிங்கிள் கட்டு மெத்தைங்க. ஒரு மெத்தை, இந்த மெத்தை வந்து ஏழு இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க. பாம்பே டையிங் காட்டன் கிளாத்ல இருக்குங்க. இந்த இலவம் பஞ்சு மெத்தையை நீங்க ஏன் வாங்கணும் அப்படிங்கிறது டவுட் இருக்கு, கரெக்டுங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா சம்மர்ல நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா நூறு டிகிரி தாண்டி வெயில் அடிச்சிட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா இந்த வெயிலுக்கு வந்து நீங்க என்ன வகையான மெத்தையை பயன்படுத்தினீங்கனாலும் கண்டிப்பா உங்க உடம்புக்கு தொந்தரவு தான் இருக்கும். நீங்க இலவம் பஞ்சை வந்து பயன்படுத்தினீங்கன்னா நல்லா தூங்கலாம். உடம்பு ஹீட்டை வந்து விடவே விடாதுங்க. நம்ம பாடி ஹீட்டா இருந்ததுனால ஹீட்டை ரெடியூஸ் பண்ணி கொடுத்துருங்க. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் தூக்கம் வரலைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. நீங்க ஹாஸ்பிட்டல்லாம் போக வேணாங்க, நம்ம எஸ்கேவி இலவம் பஞ்சு மெத்த கம்பெனியில மெத்தை வாங்குங்க. இது வந்து பார்த்தோம்னா சிங்கிள் கட் பெட்டுங்க. ஒரு பெட்டு ஒரு தலகாணி வந்துருங்க. இந்த பெட்டு கூட பார்த்தோம்னா இங்க பாருங்க, கவர் வந்துரும், விரிப்பு வந்துரும், pillow cover வந்துரும். இந்த ஒரு பெட்டு கூட நாலு ஐட்டம் ஃப்ரீயா கொடுக்குறோம். இது நாலு ஐட்டம் ஃப்ரீயா கொடுக்குறோம்.
நாலு ஐட்டம் வருதுங்களா?
இந்த மெத்தையோட விலை வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா மட்டும்தாங்க. இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா டபுள் கட்டு பெட்டுங்க. ரெண்டு பேர் கம்பல் டவுலா படுத்துக்கலாங்க.
ரெண்டு பேரும்
இந்த பெட்டு வாங்குனீங்கன்னா, ஒரு பெட்டு வாங்குனீங்கன்னா ஏழு பொருள் இலவசங்க.
ஏழு பொருள் இலவசமா?
ஏழு பொருள் இலவசங்க. நீங்க நம்பவே முடியாத அளவுக்கு ஆஃபருங்க இது. கண்டிப்பா இதை பாருங்க, சொல்றேங்க. இந்த ஒரு மெத்தைங்க, இந்த மெத்தை கூட பாருங்க, ஒரு தலகாணி, ரெண்டு தலகாணி, ரெண்டு தலகாணி வந்துருச்சுங்களா? மெத்தைக்கு கவர் ஒண்ணு வந்துருங்க, மெத்தை விரிப்பு ஒண்ணு வந்துருங்க, pillow cover ரெண்டு வந்துருங்க. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, ஒரு பெட்டு சூப்பரா இருக்கக்கூடிய ஜம்முன்னு இருக்கக்கூடிய டிராவல் பெட்டுங்க. இதை ஓபன் பண்ணி காமிச்சிடுறேன், ஓபன் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளவு பெரிய பெட்டு ஒண்ணு ஃப்ரீயா கொடுக்குறேன்னு பாருங்க. இந்த மாதிரி offer எங்கேயுமே கிடைக்காதுங்க. இங்க பாருங்க தம்பி, நீங்க படுத்து பாருங்க தம்பி, இதுல எப்படி இருக்குதுன்ட்டு. ஒருத்தர் கம்பல் டவுலா படுத்துக்கலாங்க. இது ஃபோல்டபுள் பெட்டுங்க. இந்த பெட்டு ஒண்ணு இந்த மெத்தையோடவே வந்துருங்க. இது வந்து டபுள் காட்டு பெட்டுங்க.
சூப்பர்.
இந்த மெத்தையோட விலை வந்து ஒன்பதனாயிரம் ரூபாய்க்கு கேஷ் ஆன் டெலிவரியில தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. சுத்தமான இலவம் பஞ்சு மட்டும்தாங்க. குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் வரவே வராது. விலையும் நியாய விலையும் நியாயமா இருக்கும், குவாலிட்டியும் ஹையா இருக்குங்க நம்ம எஸ்கேவி கம்பெனியில. பார்த்தோம்னாங்க கியூன் சைஸுங்க, ட்ரிபிள் காட்டன் சொல்லுவாங்க. பாருங்க, பாம்பே டையிங் காட்டன் கிளாத் சீலோட இருக்கு. நம்ம கம்பெனியில வாங்கக்கூடிய மெத்தைகள் அனைத்தும் சின்ன சின்ன பாக்ஸா இருக்குங்க. இந்த மெத்தையோட விலை வந்து பார்த்தோம்னாங்க, நீங்க வந்து எங்கேயுமே இந்த ரேட்ல ஏழு இன்ச்சு திக்னஸ்ல தர மாட்டாங்க. நம்ம கம்பெனியில கொடுக்கக்கூடிய offer பாருங்க எத்தனைன்னு. இந்த பெட்டுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு மெத்தை வாங்குனீங்கன்னா ஒன்பது பொருள் இலவசமா வருதுங்க. என்னென்னு பாக்குறீங்களா? இந்த மெத்தை ஒண்ணு வாங்குனீங்கன்னா ஒண்ணு ரெண்டு, மூணு, மூணு தலகாணி ஃப்ரீங்க. அடுத்தது அந்த மெத்தைக்கு கவர் ஒன்று வந்துருங்க. மெத்தை விரிப்பு ஒன்று வந்துருங்க. அடுத்தது இந்த தலகாணிக்கு போடக்கூடிய pillow cover மூணு வந்துருங்க. அது மட்டும் நினைக்கிறீங்களா? இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய டிராவல் பெட் ஒண்ணு, இது ஒண்ணு வந்துருங்க. இது எல்லாமே சேர்ந்து வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கேஷ் ஆன் டெலிவரி, கேஷ் ஆன் டெலிவரியில பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
எல்லாம் சேர்ந்து பன்னெண்டாயிரம் தானா?
இதுக்கு அடுத்த மாடல் ம்
ஒரே நிமிஷம் இருங்க. இப்போ வந்து பதில் நம்ம சொன்னீங்களே கேள்வி கேட்கறேன்னு, அது என்னன்னு சொல்லுங்கண்ணா.
கேள்விங்களா? கண்டிப்பா கண்டிப்பா இப்ப கேட்டுடலாங்களா? மக்கள்கிட்ட கண்டிப்பா கேட்டுருவோங்க.
ஆ கேட்டுருவாங்க.
அதாவதுங்க, ஆத்திசூடியில் இலவம் பஞ்சு மெத்தையை பற்றி ஔவையார் என்ன சொன்னார் அப்படிங்கறது தாங்க கேள்வியே. இதுக்கு வந்து சரியான கமெண்ட் போட்டு உங்களோட கான்டாக்ட் நம்பரும் அந்த கமெண்ட்ல போட்டு விட்டுருங்க. சரியான பதில் சொல்றவங்களுக்கு, முதல் நூறு கமெண்ட் பண்றவங்களுக்கு இது மாதிரி ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒவ்வொரு தலகாணி கொடுக்குறேங்க. முந்நூறு ரூபாய் தலகாணிங்க, டெலிவரியோட முன்னூத்தம்பது ரூபா வருதுங்க. நீங்க வந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபா டோட்டலா நூறு கஸ்டமருக்கு தரேங்க. இது மாதிரி தலகாணியா கொடுக்குறேங்க. கண்டிப்பா சேலஞ்சா சொல்றேங்க. கண்டிப்பா சரியான பதில் சொல்றவங்களுக்கு கண்டிப்பா ஒரு தலகாணி வருங்க.
ஆனால் அப்படி சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணி நீங்கள் வந்து அப்படியே தரலைன்னா என்ன?
ம் ஏங்க கண்டிப்பா தருவோங்க.
கண்டிப்பாக.
தரங்கிறதுனால தானே நான் சொல்றேன். நம்மளது வந்து இலவம் பஞ்சு மெத்த கம்பெனி இல்லை தம்பி, அதனால நான் கண்டிப்பா தருவேங்க.
ம் ஓகேண்ணா.
நீங்க தரலினா உங்களோட சேனல்லயே கமெண்ட கழுவி ஊத்துங்க. என்னோட கம்பெனியை பத்தி ஏமாத்துறாங்க, ஃப்ராடு என்னென்ன இருக்கு, என்ன வேணாலும் போட்டு சொல்லுங்க. பேட் வாய்ஸ் கூட போட்டு என்ன திட்டுங்க, தப்பு இல்லைங்க.
ஓகே
நான் வந்து சொன்னா சொன்னதை மாதிரி செய்வேன். சரிங்களா?
ஓகே.
ஓகே
ஆ இது இவ்வளோ பெரிய பெட்டாக இருக்குது, என்ன சைஸ்ண்ணா?
கண்ணு, இதுதான் கிங் சைஸ்.
கிங் சைஸுங்களா?
நாலு பேர் படுத்துக்கலாம். உங்களை மாதிரி இருக்கிறவங்க அஞ்சு பேரே படுக்கலாம். நீங்க ஸ்லிம்மா இருக்கிறீங்க, நான் கொஞ்சம் பொசு பொசுன்னு இருக்கிறேன்.
அஞ்சு பேர் படுத்துக்கலாம்.
என்ன மாதிரி இருக்கிறவங்க நாலு பேர் படுக்கலாங்க. இது வந்து கிங் சைஸ் பெட்டுங்க.
கிங் சைஸ் பெட்
இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னாங்க பதினாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. இந்த பெட்டு பதினாலாயிரம் ரூபாய்க்கு நீங்க வாங்குனீங்கன்னா இது கூட வந்து பதினோரு பொருள் ஃப்ரீயா வருதுங்க.
பதினோரு பேர் இருக்குங்களா?
பதினோரு பொருள் ஃப்ரீயா வருதுங்க. என்னென்ன சொல்றேன் பாருங்க. இந்த பெட்டு வாங்குனீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய்க்கு இங்க பாருங்க, ஒன்னு எடுத்து போடுங்க, ரெண்டு, மூணு, நாலுங்களா.
ரெண்டு நாலு
அடுத்ததா பார்த்தோம்னா ஒரு மெத்த கவர் ஒண்ணு வந்துருங்க. இந்த தலகாணிக்கு போடக்கூடிய நாலு தலகாணி கவர் வந்துருங்க. ஒரு மெத்த விரிப்பு வந்துருங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய டிராவல் பெட்டு.
ட்ராவல் பெட் ஒன்று
எப்படி நீங்க ஜம்முன்னு படுத்தீங்களா, எப்படி இருந்ததுங்க?
அருமையாக இருந்துச்சுண்ணா.
இது மாதிரி டிராவல் பெட்டு இலவ மஞ்சள் ஒண்ணு. இது எல்லாமே சேர்ந்து வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. கேஷ் ஆன் டெலிவரியில கொடுக்குறேங்க. நீங்க
கேஷ் ஆன் டெலிவரினா தமிழ்நாடு முழுசு.
தமிழ்நாடு பூராமே கேஷ் ஆன் டெலிவரிங்க.
ஆமாம்.
அதர் ஸ்டேட்ல இருந்து கால் பண்ணாலும் கண்டிப்பா டெலிவரி இருக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் பேமெண்ட் பண்ண வேண்டியது வருங்க.
ஆனால் மற்ற கடையில் கேஷ் ஆன் டெலிவரி அவ்வளோ கொடுக்க மாட்டாங்க, ஆன்லைன் பேமெண்ட் தான்.
நாம வந்து கம்பெனிங்கிறதுனால கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறோம்.
Cash on delivery
நம்மளோட பொருள் ரொம்ப ரொம்ப சுத்தமா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எப்படி நாங்க மெத்த வாங்குறது அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அதேமாரி இந்த கேட்ட கேள்விக்கு பதில் எப்படி போடணும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பதில் போடுறது வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழேயே கமெண்ட் இருக்கும், அதில் பதில் போடுங்க. உங்க கான்டாக்ட் நம்பர் அனுப்புங்க. எங்களோட கம்பெனிக்கு கம்பெனியோட கான்டாக்ட் நம்பருக்கும் நீங்க அந்த பதில் போட்டு ஒரு ஹாயின்னு போடுங்க. கரெக்டானதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தலகாணி ஃப்ரீயாக கொடுப்போம். உங்களுக்கு இலவம் பஞ்சு மெத்த தலகாணி தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களோட கஸ்டமைஸ் அளவை சொல்லுங்க. உங்களோட கஸ்டமைஸ் அளவுக்கு தகுந்த மாதிரி பெட்டு தலகாணி இலவம் பஞ்சியில் சுத்தமான முறையில் தயார் பண்ணி கொடுக்குறேங்க. மிக்க நன்றிங்க. அடுத்தது ஒரு வீடியோவில் சந்திப்போம் சரண். மிக்க மகிழ்ச்சி.
ஓகே.